Hello மக்களே, நம்ம தமிழ்நாடு நீலகிரியில் இருக்கிற வெல்லிங்டன் டிஃபென்ஸ் சர்வீஸ் ஸ்டாஃப் காலேஜில் எம்டிஎஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு 6 வேகன்சிக்கு லெவல் 1 சேலரி 18,000லேருந்து 59,900 அப்படின்னு சொல்லி ஸ்கேல் பே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சேலரின்றனால அதோட அலவன்ஸ் எல்லாமே சேர்த்து டேக் ஹோம் சேலரி ஒரு 25,000 கிட்ட வரும். மொத்தம் 6 வேகன்சி சொல்லியிருக்காங்க. அது எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக பிரிச்சே சொல்லியிருக்காங்க. இதுக்கான ப்ராசஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாம் எல்லாமே கிட்டத்தட்ட எஸ்எஸ்சி எம்டிஎஸ் லெவலுக்கு தான் இருக்கும். 18லேருந்து 25 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் நாம்ஸ் அப்படின்றதுனால எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டுக்கு ஒரு 5 வருஷமும் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு ஒரு 3 வருஷமும் ரிலாக்ஸேஷன் உண்டு. அப்படி பார்த்தீங்கன்னா பிசி எம்பிசி கேண்டிடேட் 28 வயசு வரைக்கும், எஸ்சி எஸ்டி கேண்டிடேட் 30 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன் தான், அதாவது வெறும் 10th படிச்சிருந்தா போதும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இது வந்து குரூப் சி வகையான போஸ்டிங், குரூப் சியில் வரும் இந்த ஜாப் எல்லாமே. 9ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணாங்க. 30 மார்ச் 2024 வரைக்கும் அப்ளை பண்ணலாம், அதாவது இந்த மாதம் கடைசி வரைக்கும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டர் மூலயமா தான் அப்ளை பண்ணுறது, ஆன்லைன் அப்ளிகேஷன்லாம் கிடையாது. என்னென்ன டாக்குமெண்ட் வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பிடிஎஃப்லேயே இருக்குது. இந்த பிடிஎஃப் வந்து நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை இங்கிலீஷில் தான் இருக்கும், இங்கிலீஷில் தான் ஃபில் பண்ணணும். செல்ஃப் அட்டஸ்டட் ஃபோட்டோகிராஃப், அதில் வந்து 3 இடத்துல ஃபோட்டோ ஓட்டுற மாதிரி இருக்கும். அதில் வந்து ஃபோட்டோ ஒட்டி கிராஸாக நீங்களே அதில் சைன் பண்ணிடுற மாதிரி இருக்கும். எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் தான் கேட்டிருக்காங்க, வேறு எங்கேயும் அட்டஸ்டட்லாம் வாங்க தேவையில்ல. உங்களோட Aadhaar card, 10th standard mark sheet அது எல்லாத்தையுமே செல்ஃப் அட்டஸ்டட் நீங்களே சைன் பண்ணி அனுப்பணும். அது மட்டும் இல்லாமல் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி சர்டிஃபிகேட், அதாவது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், வேறு ஏதாவது பிடபிள்யூடி கேண்டிடேட் உங்களுக்கு ஏதாவது ப்ரையாரிட்டி இருந்ததுன்னா அதோட சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே செல்ஃப் அட்டஸ்டட் பண்ணி அனுப்பணுன்ட்டு இருக்காங்க. கூடவே ஒரு போஸ்டல் கவர், அதில் பார்த்தீங்கன்னா செல்ஃப் அட்ரஸ்டட், அதாவது உங்களோட அட்ரஸை 2 பாக்ஸில் எழுதி ஃப்ரம்மில் வந்து பிளாங்காக விட்ருங்க, அவங்களே அட்ரஸ் எழுதிக்குவாங்க. அதோட 26 ரூபாய்க்கு ஒரு போஸ்டல் ஸ்டாம்ப் ஒட்டி நீங்கள் அனுப்புகிற கவர் கூடயே அந்த கவரையும் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா ரிப்ளை எல்லாமே அதில் தான் உங்களுக்கு வரும், அதாவது கால் லெட்டர் எல்லாமே. அந்த போஸ்டல் கவர் மேலே application for the post of multi tasking staff office and training அப்படின்னு சொல்லி மேலே எழுதிட்டு 2 அட்ரஸில் பார்த்தீங்கன்னா the commandant defence service staff college Wellington Nilgiri 643231 Tamil Nadu அப்படின்னு சொல்லி நீங்கள் அனுப்புகிற போஸ்டல் கவர் மேலே இந்த அட்ரஸ் எழுதி போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், அதாவது 10th standard லெவலில் தான் கொஸ்டின் இருக்கும்னு இருக்காங்க. ரீசனிங்கு, அதுக்கப்புறம் ஆப்டி, ஜென்ரல் இங்கிலீஷ், ஜென்ரல் அவேர்னஸ்லேருந்து கொஸ்டின் வரும்னு இருக்காங்க. எல்லாத்துக்குமே ஒரு 25 25ன்னு ஒரு 100 கொஸ்டின் கேட்குற மாதிரி எம்டிஎஸ் பேட்டர்னில் தான் இருக்கும். இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் எக்ஸாம் இருக்கும். நீங்கள் எழுதணும்னா இங்கிலீஷில் எழுதலாம், தமிழில் எக்ஸாம் நடக்காது. இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட எம்டிஎஸ்னாலும் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் தமிழில் கண்டக்ட் பண்ணல. எக்ஸாம் போகிறப்ப ஆதார் கார்டு கொண்டு போகணுன்னு இருக்காங்க. உங்களோட பயோமெட்ரிக் செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அந்த வெல்லிங்டன் நீலகிரியில் தான் எக்ஸாம் நடக்கும். ரிட்டன் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே அங்கே தான் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க.
இதான் பார்த்தீங்கன்னா அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம். அது உங்களோட ஃபோட்டோ ஒட்டி கிராஸாக சைன் பண்ணிடுங்க. உங்களோட டீட்டெயில் எல்லாத்தையுமே ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு போஸ்டல் கவரில் போட்டு அனுப்பணும். கூடவே இன்னொரு போஸ்டல் கவரும் அந்த 26 ரூபா ஸ்டாம்ப் போட்டு அனுப்பிடுங்க. இந்த பிடிஎஃப் வந்து நம்மளோட டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருக்கேன். மேலும் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் TNPSC Group 4 and விஓக்கான கிளாஸஸ் எல்லாமே டெலகிராம் குரூப் மூலிமா கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதாவது மேக்ஸ் ரீசனிங்கான வீடியோ கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் ஸ்டடி மெட்டீரியல் பிடிஎஃப், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். எஸ்எஸ்சிக்கான கிளாஸஸுமே தனியாக கண்டக்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் இந்த எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணணும், அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணணுன்னாலும் நம்மளோட எஸ்எஸ்சி கிளாஸில் ஜாயின் பண்ணிக்கலாம். TNPSC, SSC, RAILWAY பேட்செல்லாம் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா இந்த 8903302290 அப்படின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு எந்த பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு சொல்லி மெசேஜ் பண்ணுங்கள். நம்மளோட அட்மின் வந்து அந்த டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விடுவாங்க. எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் தான் ஃபீஸ் சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் Group 4 எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே தனித்தனி பிடிஎஃபாகவும் கொடுக்குறோம். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே தனித்தனி பிடிஎஃபாக அதற்கான ப்ரைஸ் போட்டு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு என்ன மெட்டீரியல் வேணுமோ அதை மட்டும் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அந்த மெட்டீரியலோட சாம்பிள் பிடிஎஃப் எல்லாமே இங்கே கிளிக் here அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ அதோட சாம்பிள் பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். மெட்டீரியல் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி நிறைய பேர் வாங்கியிருக்காங்க. என்ன மெட்டீரியல் வேணும்னு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மென்ஷன் பண்ணிடுங்க. ஃபீஸ் பே பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த 8903716083 அப்படின்ற கூகுள் பே இல்லைனா ஃபோன்பே நம்பருக்கு பே பண்ணிட்டு இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணால் போதும். மெட்டீரியல் எல்லாத்தையுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிட்ருவாங்க. பேட்சில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெலகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்ருவாங்க. கிளாஸஸ் எல்லாமே டெலகிராம் குரூப்பில் தான் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மெட்டீரியல் பற்றின ஃபுல் டீட்டெயில் ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருக்கோம். அதோட லிங்க்குமே இந்த பிடிஎஃப்ல கொடுத்துருக்கோம். இந்த பிடிஎஃப்ல எடுத்து பார்த்துக்கோங்க. இந்த பிடிஎஃப் வந்து இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். எந்த டவுட்னாலும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டோட சந்திக்கிறேன். நன்றி.